வணக்கம், நான் Ratnam karan France இலிருந்து. உங்களுக்கு ஒரு பதிவு, அதாவது வந்து பேருந்து ஓட்டுநர்கள், பஸ் டிரைவர்கள் வந்து பிரான்ஸில் வந்து அதிகமாக தேவை, எல்லா இடத்துலையும் தேடுறார்கள், தேவைப்படுது. அப்போ நானும் இப்போ ஒரு 6 வருஷமாக பஸ் டிரைவராக இருக்கிறேன். என்னையும் அடிக்கடி கேட்பார்கள், உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருக்கிறாங்கன்னு சொல்லி. எங்களோட உறவுகள் வந்து பிரான்ஸில் இருக்கிற உறவுகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால் இந்த பஸ் லைசன்ஸுக்கு வந்து சுலபமாக இருக்கும். அதோட வந்து ஓரளவு ஃப்ரெஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், பயப்பட தேவையில்லை. நானும் முதல் ஆரம்பத்தில் பயந்து கொண்டு தான் இருந்தேன் நான். அப்புறம் போக போக தான் இது ஒரு பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை என்ன சொன்னால் எங்களை யாக்கள் பயமுறுத்திடுவார்கள் ஆரம்பத்திலேயே. உங்களுக்கு பாச தெரியாது, ஓரளவு தான் தெரியும், கதைக்கோணும், எழுதணும், படிக்கணும்னு சொல்லி. அப்படி இல்லை, ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சாலே அதை வச்சே வந்து நாங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். அதான் இந்த பதிவை நான் மறுபடியும் நான் அடிக்கடி பதிவு போடுவேன். யாராச்சும் ஒரு ஆள் 2 பேராச்சும் இதில் வந்து பலன் இருந்துச்சுன்னு சொன்னால் பலன் கிடைச்சா எனக்கு சந்தோஷம். ஏதாவது உங்களுக்கு இது சம்மந்தமாக உங்களுக்கு தகவல் தேவைன்னு சொன்னால் ரட்னம் கிச்சன் ஃபேஸ்புக்கில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பரீட்சைக்கு வந்து எப்படி எப்படி தயாராகிறன்றதை நான் சொல்லித் தருவேன். நீங்கள் தான் பரீட்சை எழுத போகிறீங்க, நீங்கள் தான் போக போகிறீங்க, அது சம்மந்தமாக நீங்கள் தான் எல்லாம் தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. அப்போ அந்த அடிப்படை வந்து கொஞ்சம் சுலபமாக்குறதுக்காக நான் ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்தாரன். என்ன சொன்னால் பயந்துன்றதான் ஒன்றும் நடக்காது. உங்களுக்கு ஓரளவு எழுதன்றதை விட வாசிக்க, விளங்கிக்கொள்ள, ஓரளவு கதைக்க தெரிஞ்சாலே போதும். அப்புறம் அதுக்குள்ளே வந்துட்டாலே அப்புறம் வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் பயந்து பயந்து தான் கார் லைசன்ஸ் எடுத்தது. இப்போ கார் லைசன்ஸ் பிறகு இப்போ வந்து வீட்டில் தந்த ஊக்கத்தால் வந்து பஸ் லைசன்ஸ் எடுத்து இப்போ பஸ் ஒரு 6 வருஷமாக பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்போ இந்த நேரங்களில் வந்து ஆட்கள் தேவைப்படுறதுனால வந்து ஓரளவு ஒரு 50 வயசுக்கு பிறகு உடம்பை வருத்தி நீங்கள் வேலை செய்யலை. அது என்ன இந்த மாதிரி வேலைகளை கொஞ்சம் செக்யூரிட்டியாக இருக்கும். மற்றது உங்களுக்கும் எல்லா விஷயத்துலேயும் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து நன்மை தர்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவுகளை அடிக்கடி போடுவேன். யாராச்சும் ஒரு ஆள் இதில் வந்து பலன் அடைக்கட்டும்னு சொல்லி. பயந்துடாதீர்கள், ஒன்றும் பயப்பட தேவையில்லை, முயற்சி செய்யுங்கள். ஏதாவது இது சம்பந்தமாக தேவைன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நான் அடிக்கடி இந்த பதிவுகளை போட்டுக்கொண்டே இருப்பேன். யாராவது ஒரு ஆள் 2 பேர் இதில் வந்து பயனடைஞ்சாலே எனக்கு அது சந்தோஷம்தான். எங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து மற்றவர்களும் அதை தெரிஞ்சு கொள்ளட்டும், அதை அறிஞ்சு கொள்ளட்டும். அது சம்மந்தமாக படித்து அவர்கள் வந்து அந்த மாதிரி நல்லா வரைக்கல யாருக்கும் இது என்ன இது இருக்கிற வரைக்கும் ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் நல்லதை செய்து போட்டு போவோம். என்ன சும்மா என்னத்துக்கு இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச எங்களுக்கு இது தெரியும். இது சம்மந்தமாக இது யாராவது ஏதாவது உதவி கேட்டால் கண்டிப்பாக செய்யணும், பயப்படுத்தக்கூடாது. ஆக்களை வந்து பயமுறுத்தக்கூடாது. எங்களையெல்லாம் முந்தியெல்லாம் பயமுறுத்திட்டார்கள். 5000 கேள்வி உங்களுக்கு பாஸ் ஒன்றும் தெரியாது, கார் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கே பயமுறுத்தினார்கள். அப்போ இது பஸ் லைசன்ஸ் இன்னும் பயமுறுத்துவார்கள். யார்ட்டையும் கேட்காதீங்கள், நேரடியாக நீங்களே வந்து விரும்பி செய்யுங்கள், உங்களுக்கான பலன் கிடைக்கும். நீங்கள் யார்ட்டையும் கேட்டீங்கன்னு சொன்னால் அவர்கள் உங்களை பயமுறுத்தி ஒன்றுக்கையும் போக விட மாட்டார்கள். நீங்களே சொந்தமாக முயற்சி எடுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். வாங்கோ, எங்களோட பஸ்ஸையும் ஒருக்கா காமிக்கிறேன். அதுக்கு பிறகு அப்படியே மீதி விஷயத்தை வந்து கதைச்சிட்டு போவோம்.
நான் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பிரான்ஸில் வந்து பாரிஸ்லேருந்து ஒரு 370 கிலோமீட்டர் தள்ளி ரென்னு இடம், 35 டிபார்ட்மெண்ட், அங்கே தான் பஸ் டிரைவராக இருக்கிறேன். இந்த பஸ் தான் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறேன். இடையில கொஞ்சம் நேரம் கிடைச்சது. அப்போ அதில் தான் இந்த பதிவை போடுறேன். முடிஞ்ச வரை முயற்சி செய்யுங்கள். வெளிநாடுகளில் இருக்கிற எங்களோட உறவுகள் கூட, உங்களோட உறவுகள் யாராவது வந்து பிரான்ஸில் இருந்தால் அவர்களுக்கு வந்து ஏதாவது இந்த மாதிரி உதவிகள் தேவைன்னு சொன்னால் என்னை தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். அவர்கள் வந்து பரீட்சைக்கு ரெடியாகி போய் நல்ல மாதிரி பஸ் லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவர்களுடைய எதிர்காலத்துக்கும் ஒரு நல்ல ஒரு துணையாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு. முடிஞ்ச வரை வந்து உங்களோட உறவுகள்கிட்ட சொல்லுங்கள். வேறு என்ன, எதுவாக இருந்தாலும் முயற்சி செய்யுங்கள். முயற்சி திருவினையாக்கும். இதில் ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் யாரிடமும் கேட்காதீர்கள். நீங்கள் நாலு பேர்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் அவர்கள் உங்களை பயமுறுத்தி ஒன்றும் செய்ய விட மாட்டார்கள். நீங்களே முயற்சி செய்யுங்கள். ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால், உதவி அண்டு இல்லை, இது உதவி இல்லை, ஒரு மனசார செய்கிற ஒரு விஷயம். அதனால வந்து நான் இதை உதவி அன்னைக்கில வந்து நான் பலன் அடைஞ்சிருக்கேன், மற்றவர்களும் பலன் அடையட்டும்ன்றதுக்காக தான் இந்த பதிவு. சரியா? கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்கள். ரத்னம் கிச்சன் ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பா என்னால் முடிஞ்ச முயற்சியை செய்தாரேன். நன்றி, சந்திப்போம். பாய்.